ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 467வது ஸ்லோகம். இதுலேயும் உயிர் பிரியும் தருவாயில் உள்ள ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார். எப்படி இருக்கு ஸ்லோகம்? கரண விகம காலே காலஹுங்கார சங்கி த்ருதபதம் உபகச்சன் தத்தஹஸ்தஹ ப்ரியாப்யாம் பரிணமயது கர்ணே ரங்கநாதः ஸ்வயம் நக பிரணவம் இவ பவத்யாக பாதுகே மஞ்சுநாதம். கரண விகமகாலே காலஹுங்கார சங்கி த்ருதபதம் உபகச்சன் தத்தஹஸ்தா ப்ரியாப்யாம் பரிணமயது கர்ணே ரங்கநாதः ஸ்வயம் நः பிரணவம் இவ பவத்யாः பாதுகே மஞ்சுநாதம். அர்த்தம் பண்ணிக்கலாம். பாதுகே பாதுகையே கரண விகம காலே என் கரணங்கள் விழும், அது உயிர் பிரியும் சமயத்தில். என்னன்னு நானாக சேர்த்துட்டுருக்கேன், ஆனால் அவர் ஜென்ரலாக தான் சொல்கிறார். கரணங்கள் விழும் உயிர் பிரியும் சமயத்தில் கால யமன் ஹுங்கார சங்கி தன் சங்கின் ஹூங்காரத்துடன் என்னை மிரட்ட வருவான். இந்த மிரட்ட வர்றதெல்லாம் இங்கே இல்லை, அவன் சங்கு, அவனோட சங்கு வர்றது அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். நம்ம சேர்த்துக்கிறோம் இதெல்லாம். தன் சங்கின் ஊங்கார ஒலியால் என்னை மிரட்ட வருவான். அதற்கு முன் நகா எங்களுக்கு பிரணவம் இவ பிரணவம் இந்த ஓங்காரம் போலேயே ஒலிக்கும் பவத்யாக தேவரீருடைய மஞ்சுநாதம் மணிகளின் இனிய ஓசை கர்ணே காதில் விழும்படியாக செய்ய வேண்டும். அது உயிர் போகும் தருவாயில் யமன் சங்கூதி கொண்டு எங்களை மிரட்ட வருவான். அது நடப்பதற்கு முன்னே எங்களுக்கு பிரணவம் போலவே எங்களுக்கு கேட்கும் உம்முடைய மணிகளின் இனிய ஓசை கேட்கும்படியாக செய்ய வேண்டும், காதில் விழும்படியாக செய்ய வேண்டும். இது ஒரு காரியாச்சு. அதோடு நிறுத்திக்கல அவர். ரங்கநாதா ஸ்வயம் ஸ்ரீரங்கநாதனே திருதபதம் உபகச்சன் என்னை தேடி விரைந்து ஓடுகிறான். உம்மை அணிந்து துரித கதியில் விரைந்து வருகிறான் என்னிடம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே துரித கதியில் தத்தஹஸ்தா கைகோர்த்து பிரியாபியாம் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சேர்ந்து வந்து வேகமாக வரானா பெருமான். அதாவது கைகோர்த்து கொண்டு ஸ்ரீதேவி பூதேவி இவர்களுடன். இந்த பிரியாபியாம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர் தான், அதனால் ரெண்டு பேர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வந்து பரிணமயது நாங்கள் சேவிக்கும்படி எங்கள் முன் தோன்ற வேண்டும். அவ வந்து அவ திருவடியில் பாதுகையை அணிந்து கொண்டு வருகிறான் பெருமாள். அதுவும் ஒரு முக்கியம். இது மாதிரி என்னோடய உயிர் போகும்போது இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம் நம்ம. என்னன்னு சொல்லலை, தனக்குன்னு சொல்லலை, அப்புறம் நகான்னு வேறு சொல்கிறார், எங்களுக்குன்னு புளூரல் வேறு ஆக்கிவிட்டார். மொத்தத்தில் ஐடியா தான் புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது கரணங்கள் விழும் உயிர் பிரியும் சமயத்தில் தன் சங்கின் ஹூங்காரத்துடன் மிரட்ட வருவான் யமன். அதற்கு முன்னாலேயே எங்களுக்கு பிரணவம் போலவே ஒலிக்கும் தேவரீருடைய மணிகளின் இனிய ஓசை காதில் விழும்படி செய்ய வேண்டும். அதுக்கு மேலே ஸ்ரீரங்கநாதனே உம்மை அணிந்து துரிதகதியில், துருதகதம் இருக்கா, அந்த துருத பதம் விரைவாக வைக்கும் தப்படின்னு அர்த்தம். தத்தஹஸ்தகா கைகோர்த்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் சேர்ந்து வந்து நாங்கள் சேவிக்கும்படியாக எங்கள் முன் தோன்ற வேண்டும். இதுதான் இவரோட ரிக்வெஸ்ட். இப்போ ஸ்லோகத்தை படிக்க முடியும்னு நினைக்கிறேன். கரண விகம காலே காலஹுங்கார சங்கீ திருதபதம் உபகச்சன் தத்தஹஸ்தா பிரியாபியாம் பரிணமயது கர்ணே ரங்கநாதः ஸ்வயம் ந பிரணவம் கிவ பவத்யாः பாதுகே மஞ்சுநாதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.